இந்தியாவில் உள்ள 100 பேர்ல 60 பேர் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு மாத்திரையாவது சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மினிமமா ஒரு மாத்திரை. அதுலேயே இன்னும் சில பேர் ஒரு நாளைக்கு 10 மாத்திரைகள், 12 மாத்திரைகள்லாம் கூட சாப்பிட்றாங்க. சாதாரண சளி காய்ச்சல்ல ஆரம்பிச்சு பிபி, சுகர், கைவலி, கால்வலி, தலைவலி, முதுகுவலி, இடுப்பு வலி, சத்து குறைபாடு அப்படின்னு எக்கச்சக்கமான மாத்திரைகளை மக்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கடந்த 3 மாதத்துல எந்த மாத்திரையுமே சாப்பிடல அப்படின்னா அந்த 40 பேர்ல நீங்களும் ஒரு ஆள். ஆனா அடுத்த பல வருஷத்துக்கு நீங்க எந்த மாத்திரையும் இதே மாதிரி சாப்பிடவே கூடாது, எப்பொழுதுமே ஆரோக்கியமாவே இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த 5 விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. First point exercise. தினமும் உடற்பயிற்சி செஞ்சே ஆகணும். ஜிம்மில் போய் தான் உடற்பயிற்சி செய்யணும்னு அவசியம் இல்லை. டெய்லி ஒரு அரை மணி நேரம் ரன்னிங் போகிறதா இருக்கலாம், ஒரு மணி நேரம் வாக்கிங் போகிறதா இருக்கலாம், வீட்லேயே ஸ்கிப்பிங் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை வீட்லேயே செய்யக்கூடிய சின்ன சின்ன யோகாசனங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் தினமும் நீங்கள் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா அடுத்த 10 வருஷத்துக்கு மாத்திரையே சாப்பிட வேணாம். ரெண்டாவது பாயிண்ட் Sunlight. இது உலகத்திலேயே இலவசமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த மருந்து Sunlight மட்டும்தான். ஏன்னா இப்போ தண்ணி கூட காசாக மாறிடுச்சு, கூடிய சீக்கிரத்தில் காற்றும் காசாக மாறப்போகுது. ஆனால் Sunlight தான் ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய மருந்து. சரியான அளவில் சூரிய ஒளி உங்கள் உடலில் படும்போது 70% நோய்கள் உங்களுக்கு வரவே வராது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் எப்போ சூரிய ஒளி நம்ம மேலே படணும்? அகலாது அணுகாது தீக்காய்வார் போல அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அதாவது இப்போ நீங்க ஏதோ ஒரு குளிர் பிரதேசத்துல நெருப்பு மூட்டி குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நெருப்புக்கு ரொம்ப பக்கத்துல போனீங்க அப்படின்னா அது சுடும். அதே நெருப்பை விட்டு விலகி போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல குளிரும். சரியான இடத்துல நின்னாதான் அது இதமா இருக்கும் இல்லையா? அது போலதான் Sunlight. சரியான நேரத்துல உங்க உடல் மேல படணும். எது சரியான நேரம்? சூரியன் உதயமானதுல இருந்து முதல் 1 மணி நேரம். அப்படி இல்லை அப்படின்னா சூரியன் மறைய போறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரம். இதுதான் சரியான நேரம். இந்த நேரத்துல Sunlight உங்க உடல்ல பட்டுச்சு அப்படின்னா உங்க உடலுக்கு அது ஆகச்சிறந்த மருந்தா இருக்கும். மூணாவது பாயிண்ட் Water. தண்ணீரை விட மிகச்சிறந்த மருந்து எதுவுமே கிடையாது. ஆனா இன்னைக்குமே 100க்கு 70 பேர் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு எவ்வளவு தண்ணீர் தேவையோ அதை விட கம்மியான அளவு தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்காங்களாம். சரியான அளவு தண்ணி குடிக்கிறதே இல்லை. யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க ஒரு முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ திடீர்னு தண்ணி தவிக்கும். ஆனா எழுந்து போய் தண்ணியை குடிக்கிறதுக்கு சோம்பேறித்தனமா இருக்கும். இன்னைக்கு தண்ணியை குடிக்காம இப்படி சோம்பேறித்தனப்படுறதுனாலதான் பின்னாடி ஹாஸ்பிட்டல்ல பல மணி நேரம் நம்ம காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படுது. எப்பெல்லாம் உங்களுக்கு தண்ணி தவிக்குதோ, எப்பெல்லாம் தாகமா இருக்கோ அப்பெல்லாம் உடனடியாக தண்ணீரை குடிங்க. தண்ணியை நின்றுக்கிட்டே குடிக்காதீங்க. உட்கார்ந்து பொறுமையா தண்ணியை குடிங்க. உங்களோட வெயிட்டுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவ்வளவு தண்ணியை தவறாமல் குடிங்க. தண்ணி தான் மிகச்சிறந்த மருந்து. நாலாவது பாயிண்ட் Quality Foods. ஆரோக்கியமான உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாத்திரை சாப்பிட வேண்டியதில்லை. ஒருவேளை தவறான உணவுகளை நம்ம எடுத்தோம் அப்படின்னா டெய்லி சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி மாத்திரைகளை சாப்பிட வேண்டியது இருக்கும். மினிமமா ஒரு நாளைக்கு 15 மாத்திரை 20 மாத்திரை சாப்பிடக்கூடியவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் மாத்திரையே சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு உணவை சாப்பிட ஆரம்பிப்பதற்கு முன்னாடி தட்டுல அந்த உணவை வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் யோசிங்க. அதாவது நீங்க எவ்வளோ உணவு சாப்பிட போறீங்களோ அவ்வளோ உணவும் உங்களோட தட்டில் இருக்கணும். அப்படி சாப்பிட போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிங்க, இது உண்மைக்குமே ஆரோக்கியமான உணவு தானா?
இந்த உணவை இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அடுத்த ஒரு மாதத்துக்கோ இல்லை 3 மாதத்துக்கோ எனக்கு 10 மாதத்துக்கோ எனக்கு எந்த பிரச்சனையுமே வராதா அப்படின்னு சாப்பிட போகிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த உணவை பார்த்து யோசிங்க. அதன் பிறகு அந்த உணவை சாப்பிடுங்க. அதே மாதிரி எவ்வளவு ஆரோக்கியமான உணவுகளாக இருந்தாலும் அதையும் அளவோடு தான் சாப்பிடணும். ஓகேவா? இப்படி சரியான ஆரோக்கியமான உணவுகளையும் அளவோடையும் சாப்பாடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மாத்திரையே சாப்பிட வேண்டியது. அஞ்சாவது பாயிண்ட் Fasting, அதாவது விரதம் இருப்பது. வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது 2 வாரத்திற்கு ஒரு முறையோ 3 வேளை உணவு சாப்பிடாம ஒரு வேளை மட்டும் உணவை சாப்பிடுங்க. அப்பதான் உங்க உடல் இன்னும் ஆரோக்கியமா இருக்கும். இப்படி 2 வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் விரதம் இருக்கும்போது, Fasting இருக்கும்போது ஃபியூச்சர்ல எந்த மருந்துமே சாப்பிடாம இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடலாம். உதாரணத்துக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ரோடு குண்டும் குழியுமா இருக்கு. இப்போ அந்த ரோடை சரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? முதல்ல டேக் டைவர்ஷன், இந்த ரோட்ல எந்த வாகனமும் பயணிக்க கூடாது அப்படின்னு போர்டு வைப்பாங்க. அப்பதான் அந்த ரோடை சரி பண்ண முடியும். அந்த ரோட்ல தொடர்ந்து வாகனங்கள் வந்துகிட்டே இருந்தது அப்படின்னா அந்த ரோட்டை எப்படி சரி பண்ண முடியும்? சரி பண்ணவே முடியாது இல்லையா? அதே மாதிரிதான் உங்க உடல்ல ஏதாவது நோய் இருந்தாலும் உங்க உடலே அதை சரி பண்ணிக்கும். ஆனா நம்ம உடலை அந்த வேலையை பார்க்க விடணும். அதற்கு பதிலாக எப்ப பார்த்தாலும் சட்டி சட்டியான உணவுகளை உள்ள அனுப்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதை செரிப்பதற்கான வேலையை தான் உடல் பார்க்க ஆரம்பிக்குமே தவிர்த்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நோய்க்கான மருந்து என்னன்னு பார்க்காது. அப்போ நம்ம உடலே நம்மளை சரி செய்யணும் அப்படின்னா 2 வாரத்துக்கு ஒரு முறை விரதம் இருக்கணும். அப்பதான் உங்க உடல்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் உங்க உடலே அதை சரி செய்யும். ஓகேவா? Fasting தான் best medicine. Exercise, sunlight, water, quality food, fasting, இந்த 5 இயற்கையான மருந்துகளை எப்போதும் பயன்படுத்துங்க. எப்போதும் ஆரோக்கியமா இருங்க. இதே மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் மேன், நடுத்தர வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மனிதன் பெரிய பணக்காரனா மாறணும் அப்படின்னா என்னென்ன 7 ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். கீழே தெரிகிற ட்ரையாங்கிள் சிம்பிளை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பாருங்க. Dream big, achieve big, ENNUVATHELLAM UYARVU.